Hi friends, welcome to TJ Garden Tamil. இன்றைக்கி பாருங்கள், புச்சை எவ்வளோ அழகாக விரிஞ்சிருக்கு பாருங்கள். ஓப்பன் இதுவே விரிஞ்சு வராது, சம்டைம்ஸ் விரியும், நல்லா விரிஞ்சு வரும். நான் உங்களுக்கு சைடில் அந்த ஆட் பண்ணுறேன், அப்புறம் பாருங்கள். இது பார்த்திங்கன்னா புச்சா வந்து நல்லா ஓப்பன் ஆகிடுச்சு. இப்போ விரித்து விடலாம். ஏன்னா ரொம்ப மொட்டாக இருக்கும்போது விரித்தோம்னா கண்டிப்பாக அது கொஞ்சம் கெட்டியாக இருக்கும், ஹார்டாக இருக்கும், விரிக்கிறதுக்கு கொஞ்சம் நல்லா இருக்காது. இந்த மாதிரி ஓப்பன் ஆகிடுது இல்லைங்களா, மொட்டு நல்லா வாய் விரிஞ்சு வந்த மாதிரி இருக்கிறது, அதை நம்ம விரித்து விடணும். பாருங்கள், இந்த மாதிரி இப்போ ஃபஸ்ட் லேயர் இருக்கிற பெட்டல்ஸை வந்து நம்ம சாஃப்டாக நல்லா அழகாக வந்து மடித்து விடணும். ரொம்ப நம்ம ரொம்ப ஃபோர்ஸ் கொடுக்கக்கூடாது. ரெண்டு கையில் பண்ணும்போது ஈஸியாக இருக்கும் விரித்து விடும்போது. நம்ம ஒரு கையில் கேமரா இருக்குது இல்லைங்களா, அதனால் இதை வந்து ஒரு கையில் தான் பண்ண முடியும். ஸ்லோவாக இருக்கும், அதனால் ஃபாஸ்ட் பண்ணி விட்டுருக்கேன். நல்லாயிருக்கும் புச்சா பார்த்திங்கன்னா நல்ல கலர், ரொம்ப அழகாக இருக்கும். நாட்டு தாமரை மாதிரி பாருங்கள், உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும், க்ளோஸில் காட்டுறேன் அப்புறம். ரொம்ப அழகாக இருக்கும் பாருங்கள். டார்க்கு, அந்த பிங்க்கு, நல்ல ஒரு ரெட்டு மாதிரி இருக்கும் பார்க்குறதுக்கு, ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஆனால் இதில் புச்சால சீட் கிடைக்கிது. சீட் வந்து நான் என்றைக்கும் போட்டு வளர்த்தது இல்லை. பாருங்கள் எவ்வளோ ஹைட்டு, ரொம்ப ஹைட்டில் வரும் இது. கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு இது 2.5 அடி இருக்கும்னு நினைக்கிறேன். பாருங்கள் எவ்வளோ ஹைட்டில் வந்திருக்கு. ரொம்ப புச்சாவே வந்து பார்த்திங்கன்னா மோஸ்ட்லி இப்படி தான் மேலே வந்து பூக்கும், ரொம்ப அழகாக இருக்கும். இந்த பூ ரொம்ப நல்லாயிருக்கும். பட்டு டியூபர் கொஞ்சம் கம்மியாக தான் ஃபார்ம் ஆகும். அப்புறம் இப்போ பார்க்குறது இன்னசென்ஸ். இன்னசென்ஸுக்கும் கிறிஸ்டலுக்கும் நேரில் வந்து வித்தியாசம் பாருங்கள். அடுத்து இது பார்த்திங்கன்னா ஒயிட் பியோனி. ஒயிட் பியோனி பார்த்திங்கன்னா இதுதான் ஃபஸ்ட் டைம் எனக்கு இவ்வளோ பூ பூத்துருக்கு. இவ்வளோ பூ பூத்துருக்கு ஃபஸ்ட் டைம் அப்படின்னா, இதுக்கு முன்னாடி நான் நிறைய முறை வாங்கியிருக்கேன். பட் எனக்கு கரெக்டான டியூபர் கொடுத்தாங்களா என்னன்றது எனக்கு தெரியல. பட் இந்த முறை எனக்கு நல்லா சக்ஸஸ் ஆகிருக்கு. ஏன் இதை சொல்கிறேன்னா, எனக்கு அதாவது ஒயிட் மஸ்கியெல்லாம் நான் 1500, 1700 இருக்கும் போதெல்லாம் வாங்கியிருக்கேன். அப்போ எனக்கு வேஸ்ட்டாக போச்சு, நான் எனக்கு பூ பூக்கலை, அதனால் சொல்கிறேன். அப்புறம் இங்கே பாருங்கள்,
ஒயிட் பியோனிக்கில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 10 பூக்கு மேலே பூத்து.
ஆனால் இங்கே ஒரு மொட்டு வருது பாருங்கள். இந்த பாசி வந்து நான் இந்த பூ நிறைய இருந்ததுனால கொஞ்சம் நான் இதை எடுக்காமல் விட்டுட்டேன், அதில் போய் மாட்டிக்கிச்சு. இந்த லீஃபுக்கு பக்கமும் வந்து மொட்டு இருக்குது. ஆனால் இவ்வளோ டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது தான். சரி அது பார்க்கலாம், வந்தால் வரட்டும், என்னவோ பண்ணட்டும்ன்ட்டு எடுத்தேன். ஏன்னா பாசி படர்ந்து இருக்கா, அதில் மாட்டிக்குது. அதனால தான் அதை நான் க்ளீன் பண்ணுறதுக்காக அங்கே கை வச்சு அந்த லீஃபை ஆட்டி விட்டுட்டு இருந்தேன். உங்கள் புதுசாக நீங்கள் பிளான்ட் வளர்க்குறீங்கன்னா மொட்டு வந்து ஆட்டி விடாமல் இருங்க. தண்ணிக்குள்ளே இருக்கிற மொட்டை கை வைக்காமல் இருங்க. ஏன்னா அப்போ வந்து நமக்கு செடி வந்து சாரி அந்த மொட்டு அழுகி போயிடும், தண்ணியில் இருக்கிற மொட்டை நம்ம தொட்டுட்டோம்னா. அதனால் சொன்னேன். ஒயிட் மஸ்கி நான் இன்றைக்கி விரித்து விட்டது இது. இது பாருங்கள் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக எவ்வளோ சூப்பராக இருக்குன்னுட்டு. அடுத்த மொட்டு இங்கே இருக்குது. இந்த பூ பார்த்திங்கன்னா ஒரு 5 நாளைக்கு முன்னாடி விரித்து விட்டது. இந்த பூ ஒரு 3 நாள் ஆகுது விரித்து விட்டு.
ஓகேங்களா? இந்த பூ பாருங்கள், 6 நாள் ஆகுது, ஆனால் உதிரல. ஒயிட் பியோனி பார்த்திங்கன்னா நல்லா அந்த பூ கொட்டாமல் 6 நாள் இருக்குது. பட் இதுவே ரொம்ப வெயில் இருந்தால் இந்த 5வது நாள் உதிர்ந்துருக்கும். பட் இப்போ வந்து நல்லா 6 நாள் இருக்குது. இன்னும் 2 நாள் கூட சேர்ந்து இருக்கும்னு நினைக்கிறேன். இது பாருங்கள், அகீலாவோட மொட்டு எவ்வளோ ஷார்ப்பாக இருக்குது. பட் எனக்கு ரொம்ப பிடிக்கும், அந்த மொட்டே அழகாக இருக்குது. பாருங்கள், இதுவும் அங்கே ஒரு மொட்டு வந்திருக்கு, அப்புறம் இங்கே ஒரு மொட்டு. அகிலாவும் ஓகே. ஆனால் அகிலா நல்லா பூக்குன்னு எனக்கு தெரியும். நான் வந்து 7000 இருக்கும்போது வந்து பார்த்துட்ருந்தேன். ஏன்னா நிறைய எனக்கு லாஸ் ஆகிடுச்சி லோட்டஸில். அதனால நான் அது கொஞ்சம் பயந்துட்டேன், வாங்காமல் இருந்தேன். அப்புறம் இதுவும் ஒயிட் பியோனி தான். இது வந்து 2-3 மாதமாக நடாமல் வச்சுட்டு இருந்தேன். எனக்கு ஏன்னா லோட்டஸ் மேலே கொஞ்சம் பூக்காமல் இருந்ததுனால கொஞ்சம் வெறுப்பாக போச்சு லோட்டஸ், இந்த ஒயிட் மஸ்கி, சாரி ஒயிட் பியோனி. அதனால் இது பூக்குதோ இல்லையோன்ட்டு அந்த இப்போ நான் காட்டினேன் இல்லைங்களா மொட்டு பூ இருந்த தொட்டியை பார்த்துட்டு அது நல்லா வந்த ஆசையில் வந்து இதை நட்டு வச்சேன். நல்ல மொட்டு வந்திருக்கு. இங்கே பார்த்திங்கன்னா பீகாக் பிங்க் இருக்குது. இங்கே ஒரு தொட்டியில் பீகாக் பிங்க் இருக்குது. பீகாக் பிங்க் பார்த்திங்கன்னா நாட்டு தாமரை மாதிரி ரொம்ப சூப்பராக ரொம்ப நல்லா எல்லா கிளைமேட்டுக்கும் தாங்கி வளருது. இது வந்து 3வது நாள் பூ. இது விரித்து விடுறதுக்கு அந்த வாய் ஓப்பன் ஆகிருக்கு பாருங்கள், சாஃப்டாகவும் இருக்குது பூவு. இதை நம்ம இப்போ விரித்து விட்டுக்கலாம். எப்பவும் சொல்கிற மாதிரி தான் நம்ம பெட்டல்ஸ் கிழிக்காமல் அந்த ஷேப் நல்லா பண்ணி விட்டுட்டு நம்ம அந்த பூவை மலர வச்சோம்னா பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். பட் லோட்டஸ் வந்து கூட்டமாக அங்கே ஒரே இது நிறைய தொட்டிங்களோடு வைக்கிறதுக்கு வீட்டில் வந்து ஒரு இடத்துல ஒரு தாமரையை வச்சு வளர்த்து பார்த்தோங்கன்னா அது ரொம்ப நல்லாயிருக்கும். எனக்கு அந்த மாதிரி வைக்கணும், நெக்ஸ்ட் அந்த மாதிரி தான் அரேஞ்ச் பண்ணணுன்ற ஐடியா இருக்குது. ஏன்னா கச கசன்னு அங்கங்கே போட்டு வச்ச மாதிரி இருக்குது. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. நம்ம ஒரு பூ பார்க்கணுன்னா எவ்வளோ ஆசையாக இருக்கும். அந்த மாதிரி தான் இதெல்லாம் பார்த்திங்கன்னா லோட்டஸ்லாம் என்னோடய கனவாக இருந்தது. ரொம்ப எனக்கு இதெல்லாம் பிடிக்கும். பாருங்கள் கலர், அந்த இது பீகாக் பிங்கோட கலர். இது ரொம்ப நல்லா வளரும். பாருங்கள் இங்கே ஒரு மொட்டு இருக்குது, அப்புறம் இங்கே ஒன்று, அதுக்கு பக்கமே ஒன்று, நிறைய மொட்டு வரும் இதிலெல்லாம். அடுத்து இது பார்க்குறது S1 அப்படின்ற புது வெரைட்டி. பட் ஏதோ கடிச்சு வச்சுருக்கு இந்த மொட்டை, ஏதோ புழு ஏதோ கடிச்சிருக்கும் போல். ஸோ இருந்தாலும் விரித்து பார்க்கலாம். நான் இதுதான் ஃபஸ்ட் டைம் வந்து வாங்கியிருக்கேன் S1 அப்படின்ற வெரைட்டி. பிஸ்தா க்ரீன் ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குது இல்லையா? பார்க்குறதுக்கு எனக்கு நிஜமாகவே ரொம்ப அழகாக இருந்தது. ஏன்னா நான் ஒயிட் பியோனி மாதிரி தான் இருக்கும், பியூர் ஒயிட்டாக இருக்கும் அப்படின்னு நினச்சேன். ஏன்னா நான் இதுதான் ஃபஸ்ட் டைம் இல்லைங்களா வாங்கியிருக்கிறது. இந்த மொட்டு ஒன்று இருக்குது, இதை ட்ரை பண்ணி பார்ப்போம் எப்படி இருக்குன்னுட்டு. கலர் பார்க்கலாம் அப்படின்றதுக்காக தான் இதெல்லாம் விரித்து விட்டது. எனக்கு ரொம்ப பிடிச்சது. ஏன்னா இது ஒரு மாதிரி பிஸ்தா க்ரீனில் ரொம்ப அழகாக இருந்ததா பாருங்கள், பார்க்குறதுக்கே ரொம்ப சூப்பராக இருக்குது. சின்ன சின்னதாக, ஆனால் ஒயிட் மஸ்கி அளவுக்கு பெரிய, சாரி ஒயிட் பியோனி, ஒயிட் மஸ்கி நான் ரொம்ப யூஸ் பண்ணிட்டேன், அதனால் ஒயிட் மஸ்கி வருது. ஒயிட் பியோனி மாதிரி பெரிய பூவாக இல்லைனாலும் பட்டு சின்ன சின்னதாகவும் ரொம்ப அழகாக இருக்குது. S1 இது S1 ரொம்ப சூப்பராக இருக்குது, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
ஏன்னா எல்லோ பியோனி ஒரு லைட் எல்லோவில் வரும். S1 அந்த க்ரீன் ஆப்பிள் கூட நமக்கு வளர்க்குறது கொஞ்சம் கஷ்டம்தான். ஆனால் S1 ரொம்ப நல்லாயிருக்கு. இதை கண்டிப்பாக, ஏன்னா டியூபர் ஃபார்ம் ஆகுது. க்ரீன் ஆப்பிளில் வந்து டியூபர் ஃபார்ம் ஆகாது. ஏன்னா அது க்ரீன், அந்த உள்ளே வந்து க்ரீன் கலராக இருக்கும் பூவில், அதனால் அது க்ரீன் ஆப்பிள்னு சொல்லுவாங்க. அது வந்து டியூபர் ஃபார்ம் ஆகாது. ரன்னர் ரொம்ப ரிஸ்க் அது வளர்க்குறது. என்கிட்ட 2 தொட்டியில் இருக்குது. பட்டு பூ வந்தது இருந்தாலும் அதில் ரன்னர் தான் கிடைக்கும், டியூபர் கிடைக்காது. பாருங்கள், இது நான் இன்னும் கொஞ்சம் லேட்டாக விரித்து விட்டுருக்கணும். ஒரு ஆர்வம் தான் எனக்கு, இது எப்படி இருக்குன்ட்டு பார்க்கலான்னுட்டு. பாருங்கள், அந்த க்ரீனாக இருக்குது பாருங்கள். S1 வந்து நல்லாயிருக்கு, ரொம்பவே நல்லாயிருக்கு. கண்டிப்பாக இது நீங்கள் வந்து ட்ரை பண்ணலாம். ஏன்னா இதில் பூவும் நல்லா விடுது பாருங்கள். இங்கே ஒன்று, இங்கே ஒன்று இருக்குது, அடுத்த மொட்டை அங்கே இருக்குது. ஸோ S1 வந்து பார்த்திங்கன்னா இதுதான் ஃபஸ்ட் டைம் நான் வாங்கியிருக்கிறது. பட் நல்லா பூத்துருக்கு. இது பார்த்திங்கன்னா எல்லோ பியோனி. எல்லோ பியோனி வளரவே வளராமல் கிட்டத்தட்ட 6 மாதம் இருந்தது. இது வளராது அப்படின்னு நினச்சிட்டு அதில் நான் வாட்டர் லில்லியும் போட்டு வச்சிட்டேன். அப்புறம் இங்கே பாருங்கள், நம்ம முன்ன லக்ஷ்மி விரித்து விட்டோம் இல்லைங்களா, இதுவும் 5வது 6வது நாள் பூ தான். பாருங்கள், உதிரவே இல்லை. நல்ல பூவே பார்த்திங்கன்னா பஞ்சை சூப்பராக அந்த பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது. இதுவும் விரித்து விடுறதுக்கு வந்துருச்சு. ஏன்னா இன்றைக்கி ஃப்ரைடே, விரித்து விட்டு எல்லாம் பறித்து கொடுத்துடலாம், கோவிலுக்கு கொடுத்து விடலாம். ஏன்னா இதுக்கு மேலே விட்டோம்னா நம்ம பல முன்ன விரித்து விட்டதெல்லாம் உதிரி போயிடும். அதனால்
இது பாருங்கள், ஒயிட் மஸ்கி. ஒயிட் மஸ்கி பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வளர்ந்துருக்குன்ட்டு.
பாருங்கள் எவ்வளோ அழகாக போயிருக்கு. ஏன்னா லக்ஷ்மி வந்து 3வது பூ இது. லக்ஷ்மி 3வது பூ விரிக்கிறதே என்னால் காட்ட முடியல. ஏன்னா 2 கையிலையும் விரித்து விடணும் அப்படின்றது. இது வந்து இன்னும் விரியறதுக்கு இன்னும் 2 நாள் ஆகும். சரி, நம்ம பறித்து கொடுத்துடலாம், ஏன்னா சும்மா தான் இருக்கும் செடியில் அப்படின்ட்டு. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னுட்டு. ஆக்சுவலி அது அந்த வாய் ஓப்பன் ஆகிறதுக்கு முன்னே விரித்தா கூட ரொம்ப அழகாக இருக்குது. ஸோ இது எல்லாமே பார்த்திங்கன்னா இப்போ நான் விரித்து விட்டுட்டேன். பாருங்கள், 5 6வது நாள் பூ கூட எவ்வளோ அந்த உதிராமல் இருக்குது பாருங்கள். நல்லாயிருக்கு. பட் நமக்கு வீட்டில் வந்து லோட்டஸ் வளர்க்கணும், ஏதாவது ஒரு வெரைட்டி வளர்க்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டால் லக்ஷ்மியோ இல்லை ஒயிட் பியோனி, இன்னும் அக்கீலா நிறைய வெரைட்டிஸ் கிடைக்கிது உங்களுக்கு மார்க்கெட்டில் வந்து உங்களுக்கு கிடைக்குதுன்னா நீங்கள் கண்டிப்பாக இதெல்லாம் வாங்கி ட்ரை பண்ணலாம். பாருங்கள், 1000 பெட்டல்ஸ் மாதிரியே இருக்குது எனக்கு இது பார்க்குறப்பெல்லாம். கண்டிப்பாகவே எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு லக்ஷ்மி. இது தம்மு. தம்முல பார்த்திங்கன்னா ஒரு ஸ்டாண்டிங் லீஃப் விட்டு இன்னொரு ஸ்டாண்டிங் லீஃப்க்கு மொட்டு வந்திருக்கு. தம்மு கொஞ்சம் லக்ஷ்மி அளவுக்கு இல்லைன்னு நினைக்கிறேன். எனக்கு தம்மும் நான் நிறைய ட்ரை பண்ணியிருக்கேன்னு சொல்லியிருக்கேன். நிறைய வாட்டி ட்ரை பண்ணிட்டேன். பட் இப்போ தான் வந்திருக்கு. பாருங்கள், புச்சா இது வந்து நான் முன்னே விரித்து விட்டேன் இல்லையா, அது பழைய வீடியோ, இது ஒரு 2 நாளைக்கு முன்னே வீடியோ. பாருங்கள், 3வது நாள் பூ. பாருங்கள், இந்த மொட்டெல்லாம் வந்து அடுத்து விரியறதுக்கு ரெடியாக இருக்குது. பட் இந்த புச்சால ஒரு மொட்டு பாருங்கள் அழுகிடுச்சு, அதையும் காட்டணுன்ட்டு. ஏன்னா நல்லா இருக்கிறது மட்டும் காட்டிகிட்டு இருந்தால் நல்லா இருக்காது. இது ஏன் காட்டுறேன் அப்படின்னா, இது வந்து மழை பெஞ்சது இல்லைங்களா, நல்லா மழை பெஞ்சிட்டே இருக்கும்போது ஃபார்மான மொட்டு இது. அப்போ அந்த மொட்டுக்குள்ளே தண்ணி போயிட்டு அந்த பாருங்கள் எவ்வளோ மோசமாயிடுச்சு உள்ளன்ட்டு.
இது வந்து புச்சா மொட்டு தான். பட் சம்டைம்ஸ் அந்த மழை அதிகமாக பேஞ்சிட்டே இருந்ததுன்னா அந்த மாதிரி ஆகிடும், அந்த மொட்டு வந்து அழுகிடும். அதனால் மழை இருக்கும்போது கொஞ்சம் அந்த கவர் போட்டு வச்சுக்கோங்க. மழை பேஞ்சி விட்டதுன்னா அந்த கவரை எடுத்துடணும். ஏன்னா நம்ம வந்து கவர் அதிலேயே விட்டுட்டோம்னா அதுவும் வந்து வேர்வை மாதிரி ஃபார்ம் ஆகிட்டு அந்த தண்ணி அந்த மொட்டுக்குள்ளே போயிடும். அதனால் சொல்கிறேன். அப்புறம் இங்கே பர்பிள் ஜாய் இருக்குது பாருங்கள். பர்பிள் ஜாய் நான் வந்து இந்த சின்ன தொட்டியில் நேற்று ஒரு வீடியோ போட்டிருந்தேன். இந்த லீஃப் எக்ஸ்ட்ரா வேஸ்ட் லீஃப் எல்லாம் கட் பண்ணிவிட்டு ஒரு சின்ன தொட்டியில் வளர்த்தா தான் என்னால் பேக் பண்ண முடியும் அப்படின்ட்டு இன்றைக்கி நான் போய்ட்டு எடுத்தேன். இந்த மாதிரி பார்க்கலாம், எடுத்து தொட்டியில் வேறு தொட்டியில் மாற்றி வச்சிடலாம் அந்த லீவ்ஸ் எல்லாமே கட் பண்ணிவிட்டு அப்படின்றது போது தூக்கும் போது தான் எனக்கு அந்த தொட்டியை தூக்கி எடுக்கும் போது தான் தெரிஞ்சது இதில் வந்து சீடு ஃபார்ம் ஆகிருக்கு, சீட் பாடு வந்திருக்கு அப்படின்ட்டு. பாருங்கள் எவ்வளோ நல்லா இருக்குது, எவ்வளோ. ஏன்னா பர்பிள் ஜாயில் எப்போவுமே சீடு கிடைக்காது. எனக்கு இது ஃபஸ்ட் டைம். ஏன்னா நமக்கு கார்டனில் நிறைய பூ இருந்ததுன்னா என்ன ஆகும்னா சீடு உருவாகும். தேனி வந்து இந்த பூவிலேருந்து இன்னொரு பூவுக்கு போகும். அப்போ அந்த மகரந்த சேர்க்கை வந்து நடக்கும் இல்லைங்களா? அதுதான் அப்படியே அந்த மாதிரி நடந்து தான் நமக்கு இந்த சீட் பாட் கிடச்சிருக்கு. ஏன்னா கிராஸ் பாலினேஷன் வந்து இருந்ததுன்னா இந்த மாதிரி கிடைக்கும். இது ஃபீமேல் ஃப்ளவர் தான். பட் எல்லா பூலேயும் இந்த மாதிரி சீட் கிடைக்காது. ஆனால் நமக்கு ஒரு லக்கு தான், ஏன்னா அதிர்ஷ்டம் தானே. இந்த மாதிரி இவ்வளோ நாள் இருந்ததில் ஒரு நாளும் நமக்கு சீட் பாட் கிடைச்சதில்லை. ஃபஸ்ட் டைம் இது கிடைச்சிருக்கு. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எனக்கு கிடைச்ச சீட் பாட் பர்பிள் ஜாயில்.
நான் இதுக்கு முன்னாடி வந்து டே க்ளோவில் சீட் எனக்கு இந்த மாதிரி கிடச்சி 2 வெரைட்டி கிடச்சிருக்கு. பட் ஒரு வெரைட்டி வந்து அதுவே வந்திருக்கு, இன்னொன்று வந்து வேறு டிஃப்ரெண்ட்டாக வந்திருக்கு. அதை நான் வீடியோ எடுத்து வச்சுருக்கேன், நெக்ஸ்ட் வீடியோவில் போடுறேன்.
இன்னொரு வீடியோவில் ஆட் பண்ணுறேன்னு சொன்னேன், பட் இதிலே போட்டுட்டேன். ஏன்னா பாருங்கள், நம்ம அந்த டே க்ளோவிலேருந்து கிடைச்ச சீட்லேருந்து வளர்ந்தது ரெட் டேலி. அந்த அவுட்லைன் பார்த்தீங்கன்னா அந்த பெட்டல் இது க்ரீனாக வந்து பெட்டல்ஸ் இருக்கிற மாதிரி இருக்குது பாருங்கள். சென்டரில் வந்து டே க்ளோவாக இல்லை சன்வன் ஒரு எல்லோ இருக்கும். இதுவா ரெண்டும் மிக்ஸ் ஆன மாதிரி ஒரு பூவாக கிடச்சிருக்கு. பட் இது அது அவ்வளோவா ஹெல்த்தியாக இல்லை. அதனால் இந்த வீடியோ நான் அப்லோட் பண்ணாமல் இருந்தேன். இது நம்மளோட ஹைப்ரிட்னு சொல்லிக்கலாம், நம்மளோட ஹைப்ரிட் அப்படின்னு நம்ம சொல்லிக்கலாம். ஏன்னா இந்த செடியில் இதுதான் ஃபஸ்ட்டு பூ, அதனால் இது ரொம்ப குட்டியாக இருக்குது. சரி, நமக்கு ஒரு நியூ வெரைட்டி கிடச்சிருக்கு. பட் அந்த பிளான்ட் வந்து எவ்வளோ மெச்சூர்ட் ஆகுதோ அந்த அளவுக்கு நமக்கு பூ பெருசாக கிடைக்கும். இன்னும் அந்த செடி வந்து நல்லா முத்தணும், அப்போ தான் பூ நல்லா பெரிய பூவாக வரும். அப்போது நம்ம வந்து சேலுக்கு கொடுக்கலாம். மறுபடியும் நமக்கு இதிலேருந்து நிறைய பிளான்ட்ஸ் கிடச்சிதுன்னா. பாருங்கள், இந்த பூ வந்து நல்ல பெரிய பூவாக வரும்போது சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்கு. இது டே க்ளோவோட மொட்டு. இது ரெண்டுமே ஒரே சீட் பாட்லேருந்து வந்த செடி தான். Thank you for வாட்சிங்.